சில பேர் வந்து கேட்பாங்க, ப்ராடக்ட்ல வந்து நீங்க வந்து உங்களோட ப்ராடக்ட் வந்து செல்லர் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க ரிட்டர்ன்ஸ் அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம அக்செப்ட் பண்றோம் அப்படின்னா ஃபாரினர் வந்து மேக்ஸிமம் வந்து ரிட்டர்ன்ஸ் போட மாட்டாங்க. அப்படியே போடுற மாதிரி இருந்தா அவங்க பேமெண்ட் பண்ணி நமக்கு ரிட்டர்ன் அனுப்புற மாதிரி இருக்கும். அதனால மேக்ஸிமம் போட மாட்டாங்க. அது உங்களோட விருப்பம் தான். ஏன்னாலாம் பாத்தீங்கன்னா என்னோட போர்ட்டல்ல நான் ரிட்டர்ன் not அக்செப்டட்னு போட்டிருக்கேன். இல்ல எனக்கு ரிட்டர்ன் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஆர்டர் வந்தா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரிட்டர்ன் கூட அக்செப்டன்ஸ் கூட கொடுத்துக்கலாம். அது இல்லாம அதெல்லாம் முடிச்சு நீங்க கீழே வந்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கண்ட்ரீஸோட லாங்குவேஜஸ் இருக்கும். அந்த லாங்குவேஜஸ்லாம் வந்து நம்ம நார்மலா கூகுள்ல போய் லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட்டர் இங்கிலீஷ் டு எப்படி சொல்றது ஒரு டென் லாங்குவேஜஸ் இருக்கும். ஜாப்பனீஸ், டச்சு, போர்ச்சுகீஸு, ஃப்ரெஞ்சு இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் இருக்கும். அந்த லாங்குவேஜஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இங்கிலீஷ்ல இருந்து கன்வெர்ட் பண்ணி அதை வந்து நம்ம காப்பி பண்ணி என்னென்ன கலரு, ஷேப்பு. ஏன்னா நம்ம எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா இந்தியாவில் பார்த்தோம்னா நிறைய பேர் ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், கன்னடா இந்த மாதிரி அவங்கவுங்க மதர் லாங்குவேஜ் இருக்க மாதிரி அவங்களுக்கும் அந்த அந்த கண்ட்ரிக்குரிய மதர் லாங்குவேஜ் இருக்கும். அதுல சொல்லும் போது இன்னும் ஈஸியா புரியும் அப்படிங்கிறதுக்காக அதுலயும் நம்ம எடிட் பண்ணி கொடுத்தோம்னா பாக்குறவங்களுக்கு இப்ப ஜாப்பனீஸ் பாக்குறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியணும்னு அவசியம் இல்லைங்களா? அப்ப ஜாப்பனீஸ்ல பார்க்கும்போது ஓகே இதுதான் இந்த ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஈஸியா புரியும். நம்மளோட ப்ராடக்டை வாங்குறதுக்கு இதுவும் ஒன் ஆஃப் the வே அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுவும் நான் பண்ணிட்டேங்க, கடைசியா நான் ஃபைனலா சப்மிட்டும் கொடுத்துட்டேன் அப்படின்னீங்கன்னா அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டாட் மாதிரி இருக்கும் லிஸ்டிங் வந்ததுக்கப்புறம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின் இன்ட்ரெஸ்ட்டு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் இதெல்லாம் இருக்கும். இதுலையும் நம்ம ஷேர் பண்ணோம்னா சோஷியல் மீடியாவில் தெரியும் போது அதில் வந்து கிளைண்ட்ஸ் பார்த்துட்டு நம்மளோட பேஜை வியூ பண்ணி பார்க்கும்போது அதுலேருந்தும் நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.